தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 359வது வேத வினாடி பகுதிக்கான விடையை நாம் பார்த்துவிட்டு 361வது வேத வினாடிக்கு செல்வோம். 359வது வேத வினாடி பகுதியிலே கேட்கப்பட்ட கேள்வியின் தலைப்பு, ஒரு பாடல் ஒரு வசனம் ஒரு சங்கீதம். அதாவது ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த வார்த்தை ஏதோ ஒரு சங்கீதத்தில் அதை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த சங்கீதம் குறிப்பிடுகிற ஒரு பாடலை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இப்படியாக முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி, சிறகு அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அதை வைத்து ஒரு சங்கீதம். அது சங்கீதம் 91:4 இருக்கிறது. பாடல் உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன். இந்த 91ஆம் சங்கீதம் உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் என்ற பாடலை உள்ளடக்கியுள்ளதை நாம் பார்க்கலாம். இரண்டாவது கேட்கப்பட்ட கேள்வி, சூரியன் அப்படிங்கிற வார்த்தை. விடை என்பது 148வது சங்கீதம். அதில் அல்லேலூயா கர்த்தரை ஏகமாய் துதியுங்கள் என்ற ஒரு பாடல். அதில் சூரியனே சந்திரனே தேவனை துதியுங்கள் என்று வருகிறதை நாம் பார்க்கலாம். ஓகே, சங்கீதம் 148:3 சூரியன் என்ற வசனம் இருக்கிறது. மூன்றாவது கேள்வி, அபிஷேகம் அப்படிங்கிற வார்த்தை வருகிற ஒரு சங்கீதம் மற்றும் பாடல். அது 23ஆம் சங்கீதம், தேவபிதா என்ற மேய்ப்பன் அல்லோ என்ற பாடல். அதில் சங்கீதம் 23:5 அபிஷேகம் அப்படிங்கிற வார்த்தை இருப்பதை நம்ம பார்க்கலாம். நான்காவது கேள்விக்கான பதில், அதில் கேட்கப்பட்ட கேள்வி பாக்கியவான் அப்படிங்கிற வார்த்தை அந்த சங்கீதத்தில் வர வேண்டும். அதை வைத்து அந்த சங்கீதத்தை மையமாக வைத்து ஒரு பாட்டு. சங்கீதம் 128, அதில் 128 1ஆம் வசனத்தில் பாக்கியவான் அப்படிங்கிற வசனம் வர்றதை பார்க்கலாம். இதனுடைய பாடல், பயந்து கர்த்தரின் பக்தி வழியில் பணிந்து நடப்போன் பாக்கியவான் என்ற ஒரு பாடல். அடுத்தது ஐந்தாவது கேள்விக்கான பதில், இதில் கேட்கப்பட்ட கேள்வி கூடாரம். கூடாரம் இது சங்கீதம் 15, சங்கீதம் 15 கர்த்தாவே உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவன் யார் என்ற பாடலை உள்ளடக்கி அது வருவதை பார்க்கலாம். சங்கீதம் 15:1 கூடாரம் என்கிற வார்த்தை இருக்கிறது. அடுத்தது ஆறாவது கேள்வி, தாகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அது 42வது சங்கீதத்தில் வருகிறது. இந்த சங்கீதத்தை உள்ளடக்கிய பாடல் மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல. அந்த வசனம் 42:2, சங்கீதம் 42:2 தாகம் என்ற வார்த்தை இருக்கிறத பார்க்கலாம். அடுத்து ஏழாவது கேள்வி, திருப்தி என்ற வார்த்தை வர வேண்டும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்கீதம் 37:19 திருப்திங்கிற வார்த்தை வருகிறது. இந்த சங்கீதத்தை உள்ளடக்கிய பாடல் என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர், என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர் என்ற பாடல் சங்கீதம் 37. அடுத்து எட்டாவது கேள்வி அல்லேலூயா என்ற வார்த்தை வர வேண்டும். சரிங்களா? இது சங்கீதம் 150:1 விடையை பார்க்கலாம். சங்கீதம் 150:1. பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லேலூயா நமது ஆண்டவரை அவர் ஆலயத்தில் தொழுவோம் அப்படிங்கிற பாடல். இது ரொம்ப தெரிந்த பாடல், 150வது சங்கீதம். அடுத்து ஒன்பதாவது கேட்கப்பட்ட கேள்வியினுடைய தலைப்பு, அதில் கரம்ங்கிற வார்த்தை வைத்து கண்டுபிடிக்க வேண்டும். இது 139வது சங்கீதத்தை உள்ளடக்கிய பகுதி. 139வது சங்கீதம் 9வது வசனத்தில் கரம்ங்கிற வார்த்தை வருவதை நம்ம பார்க்கலாம். இதற்குரிய பாடல் உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா ஏசையா. இது 139வது சங்கீதத்தை உள்ளடக்கிய பாடல். அடுத்தது 10வது மற்றும் கடைசி கேள்வி, அதில் நன்மை அப்படிங்கிற வார்த்தை வர வேண்டும். சரிங்களா? இந்த சங்கீதம் 133ஆம் சங்கீதம். அதுல சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமானது என்ற பாடல். அந்த நன்மைங்கிற வார்த்தை சங்கீதம் 133:7 இருப்பதை நம்ம பார்க்கலாம். ஓகே, இதற்காக மதிப்பெண் எப்படி வழங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னா, நான் கண்டுபிடித்து வைத்திருக்கிற பதிலுக்கு சரியாக நீங்கள் பதிலை சொல்லியிருப்பீர் என்றால் உங்களுக்கு 1.5 மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி நீங்கள் வசனத்தை கண்டுபிடித்து பாடலை கண்டுபிடித்தவர்களுக்கு 1 மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? ஆகவே நீங்கள் உங்கள் மதிப்பெண்களை கணக்கு பார்க்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் குரூப்ல உங்களுடைய மதிப்பெண்களை பதிவு செய்வேன். ஓகே, இப்பொழுது 361வது வேத வினாவுடைய பகுதிக்கு நாம் செல்கிறோம். 361வது வேத வினாவுடைய பகுதியினுடைய தலைப்பு பழமொழியில் ஒரு நபர். பழமொழியில் ஒரு நபர். மொத்தம் 12 பழமொழிகள் நான் சொல்ல போகிறேன். அந்த பழமொழியை வைத்து வேதாகமத்தில் ஒரு நபர் எதை சார்ந்த சம்பவம் அப்படின்னு சொல்லி நீங்க கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? எடுத்துக்காட்டு ஒரு பழமொழி ஒன்று சொல்கிறேன். நுழலும் தன் வாயால் கெடும். நுழலும் தன் வாயால் கெடும். இதற்கு சம்பந்தப்பட்ட ஒரு நபர் சம்பவம் சீமோன் பேதுரு. சீமோன் பேதுரு மறுதளித்த அனுபவம். சரிங்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மறுதளித்த அனுபவத்தை நம்ம சொல்லலாம். இப்படி நீங்கள் ஒவ்வொரு பழமொழிக்கும் ஒரு பதிலை கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு நபர் அதை சார்ந்த என்ன சம்பவம்ங்கிறத கண்டுபிடிக்கணும். மதிப்பெண் எப்படி வழங்கப்படும் சொன்னா, என்னுடைய பதிலுக்கு சரியாக உங்கள் பதில் இருந்தால் 1.5 மதிப்பெண். அதோடு அதிகமான பேர் ஒரே பதிலை சொல்லியிருந்தால் 1.5 மதிப்பெண். சரிங்களா? என்னுடைய பதிலுக்கும் நிகராகவும் அநேகர் ஒரு பதிலை சொல்லியிருந்தாலும் 1.5 மதிப்பெண். அடுத்து ரெண்டாவதாக கேட்டகரியில் யார் வர்றாங்களோ, ரெண்டாவது கேட்டகரியில் யார் வர்றாங்களோ, 10 பேர் ஒரே பதிலை சொல்லியிருப்பாங்கன்னா அவங்களுக்கு 1.5 மதிப்பெண் கொடுத்துருவோம். அதுக்கு கீழே ஒரு 8 பேர் ஒரே பதில் சொல்லியிருப்பாங்கன்னா அவங்களுக்கு 1 மதிப்பெண், மீதமுள்ள அனைவருக்கும் அரை மதிப்பெண். இப்படித்தான் மதிப்பெண் வழங்கப்பட போகிறது. முதலாவது கேள்வி, யானைக்கும் அடி சறுக்கும். யானைக்கும் அடி சறுக்கும். இந்த பழமொழிக்கு சம்பந்தமான ஒரு நபர், அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது கேள்வி, தன்வினை தன்னை சுடும். தன்வினை தன்னை சுடும். மூன்றாவது கேள்வி, பதறாத காரியம் சிதறாது. பதறாத காரியம் சிதறாது. நான்காவது கேள்வி, ஆடத் தெரியாதவனுக்கு தெரு கோணலாம். ஆடத் தெரியாதவனுக்கு தெரு கோணலாம். ஐந்தாவது கேள்வி, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஆறாவது கேள்வி, விருந்தும் மருந்தும் 3 நாளைக்கு தான். விருந்தும் மருந்தும் 3 நாளைக்கு தான். ஏழாவது கேள்வி, சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை. சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை. எட்டாவது கேள்வி, சிறு துரும்பும் பல்குத்த உதவும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும். ஒன்பதாவது கேள்வி, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? பத்தாவது கேள்வி, சுத்தம் சுகம் தரும். சுத்தம் சுகம் தரும். 11வது கேள்வி, நெருப்பில்லாமல் புகையாது. நெருப்பில்லாமல் புகையாது. கடைசி மற்றும் 12வது கேள்வி, முயற்சி திருவினையாக்கும். முயற்சி திருவினையாக்கும். ஓகே, இந்த 12 கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் அனுப்ப வேண்டும். வியாழன் இரவுக்குள் உங்கள் பதில்கள் வந்து சேர வேண்டும். சரிங்களா? உற்சாகமாக வேதனுடைய பகுதியிலே பங்கு பெறுகிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கொடுக்கிற எல்லா ஒத்துழைப்புக்கும் உங்களுக்கு நன்றி. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.